ஓம் சரவணபவ முருகாசரணம். வேல்மாறல் மகாமந்திரம். இந்த மகாமந்திரத்தை நீங்க தினமுமே பாராயணம் பண்றது மூலமா உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே நீங்குங்க. நீங்க முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை முருகப்பெருமான் கையில ஒப்படைச்சிட்டு முழு நம்பிக்கையோட அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நீங்க விரதம் இருந்து பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இல்லைங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தினமுமே இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கும் நிகழ்த்துவார். நம்ம கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் மகா மந்திரம் புத்தகத்துல சத்ருசங்கார பதிகம், பகைக்கடிதல், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றி, இது எல்லாமே இந்த புத்தகத்திலேயே உங்களுக்கு வந்துடும். இந்த புத்தகத்துல என்னென்ன டாபிக்ஸ் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதுல வேல்மாறல் மகா மந்திரம் மட்டும் இல்லைங்க, அதோட பகைக்கடிதல், குமாரஸ்தவம், இந்த எல்லா டாபிக்ஸுமே உங்களுக்கு வந்துடும். மந்திரத்தை எப்படி பாராயணம் பண்ணணும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. ஃபர்ஸ்ட் விநாயகருடைய துதி, ரெண்டாவது சிவபெருமானுடைய வெண்பா, அப்புறம் வேல்மாறல் மகாமந்திரம் எப்படி வந்தது, எதற்காக அதை நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இந்த பாடலும் நம்ம பாராயணம் பண்ணணும். விழிக்குத்துணை திருமென்பலர் பாதங்கள் மெய்மை குஞ்சா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பலிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அப்புறம் இது மயிலுடைய ஒரு பாடல், அதையும் நம்ம பாராயணம் பண்ணணும். தொடங்கும் போது வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லணும். அதே மாதிரி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, இதையும் நீங்க 20 முறை சொல்லணும். நீங்க பாராயணம் பண்ணி முடிக்கும் போதும் இதே பாடலை, திருத்தணியில் உதித்தருளும் இதே பாடலை 20 முறை பாராயணம் பண்ணணும். அப்புறமா ஒவ்வொரு பாடலுக்கும் அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் இந்த பாடலை நீங்க பாராயணம் பண்ணணும். இந்த மாதிரி தான் வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணணும். தொடங்கும் போதும் நம்ம முடிக்கும் போதும் 20 முறை திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை நீங்க பாராயணம் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமும் இந்த 4 வரிகளை நீங்க பாராயணம் பண்ணணும்.
கடைசியா நீங்க வேலும் மயிலும் சேவலும் துணை, அதை நீங்க 6 முறை சொல்லணும். அதோட இந்த புத்தகத்துல நான் சொன்ன மாதிரி முருகருடைய துதி, பகை கடிதல், சத்ரு சங்கார வேட்பதிகம், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றி, திருப்புகழ், கற்பூர ஆரத்தி பாடல், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரே புத்தகத்திலேயே வந்துடும். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அருமையான இந்த வேல்மாறல் மகாமந்திரம் நமக்கு முருகப்பெருமான் கொடுத்த ஒரு அற்புதமான பொக்கிஷம். இதை நீங்க தினமுமே பாராயணம் நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள், பிரச்சனைகள், சோதனைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே நீங்கி நீங்க கேட்ட வரம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.